அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கிறது? ஏன் துணைவேந்தர் சூரப்பாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பல தரப்பில் இருந்தும் குரல்கள் எழுகின்றன. அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சூரப்பா சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது 2020 ஜூன் 2ஆம் தேதி மத்திய பாஜக அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் எமினன்ஸ் IOE, அதாவது சிறப்பு உயர் தகுதி வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பின்னால் உள்ள பாஜகவின் அரசியலையும் தமிழக மாணவர்களுக்கு ஏற்பட போகும் பாதிப்புகள் பற்றியும் பார்க்கலாம். இடஒதுக்கீட்டு ஆபத்து. இனிவரும் காலங்களில் பல்கலைக்கழகத்தின் மாணவர் சேர்க்கைகளில் மாநில அரசு தலையிட முடியாது. ஏற்கனவே தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள 69% இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து ஏற்படும். பாஜக அரசு இதுவரை இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வராது என எந்த ஒரு அதிகாரப்பூர்வ உறுதிமொழியும் தரவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. கல்வி கட்டண உயர்வு. அடுத்த 5 ஆண்டுகளில் தாங்களே 1500 கோடி ரூபாய் வரை நிதியை இந்த பல்கலைக்கழகம் மூலமாக திரட்டிக் கொள்ள முடியும் என்று தன் கடிதத்தில் குறிப்பிடுகிறார் துணைவேந்தர் சூரப்பா. இந்த நிதியை மாணவர்களின் கல்வி கட்டணம் மூலம் பெறும்போது கல்வி கட்டணம் பன்மடங்கு உயரும். மாணவர்கள் அதிகப்படியான கடன் சுமைக்கு ஆளாவார்கள். அயல் நாடு மாணவர் சேர்க்கை. சிறப்பு உயர் அந்தஸ்து பெறும்போது தகுதி அடிப்படையில் மாணவர்களை சேர்ப்பதற்கென தனியான சுதந்திர அமைப்பு ஏற்படுத்தப்படும். மேலும் பல்கலைக்கழக சேர்க்கையில் 1/4 பங்கு வெளிநாட்டு மாணவர்கள் இடம் பெறுவார்கள். இதனால் கிராமப்புற ஏழை மாணவர்களின் கல்வி கனவு சிதைக்கப்படும். தன்னாட்சி நிர்வாகம். மாநில அரசின் வரி வருவாயாலும் மக்கள் உழைப்பின் மூலமாகவும் கட்டி எழுப்பப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகளுக்குள் இதன் பிறகு தமிழக அரசு தலையிட முடியாது. பல்கலைக்கழகம் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய முழு அதிகாரம் பெறும். ஏற்கனவே பிடெக் பாடத்திட்டத்தில் பகவத்கீதையை நுழைத்தவர்கள் நாளை மனு சாஸ்திரத்தை விண்வெளி ஆராய்ச்சி துறையில் திணித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு. உயர்கல்வி கார்ப்பரேட் மயம். சிறப்பு உயர் தகுதி பெறும் பட்சத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் தனக்கு வேண்டிய நிதியை கார்ப்பரேட்கள் மூலம் திரட்டிக் கொள்ளலாம். பன்னாட்டு கார்ப்பரேட் நிதி நிறுவனங்களின் மூலதனம் தமிழ்நாட்டின் கல்வித்துறைக்குள் நுழையும் பட்சத்தில் பல்கலைக்கழகம் முழுக்க தனியார் ஆதிக்கத்தில் சிக்கிக் கொள்ளும். பிறகு கார்ப்பரேட்கள் வைத்ததுதான் பல்கலைக்கழகத்தின் சட்டமாக மாறக்கூடும். நுழைவுத் தேர்வு. மருத்துவ படிப்பில் எப்படி நீட் கொண்டு வந்தார்களோ அதுபோல புதிய தேர்வு முறைகளை நுழைக்க முடியும். கடந்த 40 ஆண்டுகளில் தமிழகம் முழுக்க ஏற்படுத்தப்பட்ட கல்வியை சமூக பரவலாக்கும் சாதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
கோச்சிங் ஊக்குவிப்பு. கடந்த 2019ஆம் ஆண்டு முதலே பொறியியல் கல்வியிலும் நுழைவுத் தேர்வுகள் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்புகளை மத்திய பாஜக அரசு கசியவிட்டுக் கொண்டே இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் சேர நுழைவுத் தேர்வும் அதற்கான கோச்சிங் வகுப்புகளும் ஊக்குவிக்கப்படும். மாநில உரிமை பறிப்பு. தமிழக கல்வி வளர்ச்சிக்காக முதல் தலைமுறை பட்டதாரிக்கு உதவித்தொகை, கல்வி கட்டணம் செலுத்த வங்கிக் கடன், மாணவர்களுக்கு கவுன்சிலிங் போன்ற மாநில அரசு ஏற்படுத்தி வைத்துள்ள கல்வி கட்டமைப்புகள் ஒரே இரவில் நிர்மூலமாக்கப்படும். தமிழ் வழி பொறியியல் கல்விக்கு ஆபத்து. 2010ஆம் ஆண்டில் பொறியியல் கல்வியை தமிழ் வழியில் கற்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்ட போது அது பலராலும் வேடிக்கையாக பார்க்கப்பட்டது. ஆனால் அதுவரை ஆங்கில வழியிலே பொறியியல் படித்த மாணவர்கள் பலரும் தமிழ் வழியில் கற்க முன்வந்தனர். பெருமளவு தமிழ் வழி பொறியியல் கல்வித்துறை வளர்ச்சி அடைந்தது. இதன் காரணமாக தமிழ் வழியில் பொறியியல் படித்தோருக்கு அரசு பணியில் தனி இட ஒதுக்கீடும் அறிவிக்கப்பட்டது. இன்று சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிப்பவர்கள் சிறப்பு உயர் அந்தஸ்தை பெறும்போது தமிழ் வழி பொறியியல் கல்வியை என்ன செய்வார்கள் என்பதை உங்கள் ஊகத்திற்கே விட்டுவிடுகிறோம். 10,000 கோடி ப்ராஜெக்ட். அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு சிறப்பு உயர் அந்தஸ்து வழங்குவது குறித்து அரசின் சார்பில் ஆராய்ந்து கொள்கை முடிவு எடுக்க அமைச்சர்கள் குழு ஒன்று அமைக்கப்பட்டு குழுவின் பரிந்துரைகள் இன்னும் வெளிவராத சூழலில் துணைவேந்தர் இந்த கடிதத்தை எழுதியிருப்பதின் பின்னணியில் முக்கியமான செய்தி ஒன்று உள்ளது. அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமல்லாது அதோடு சேர்த்த 10 தனியார் பல்கலைக்கழகங்களும் அண்ணா பல்கத்தை முன்மாதிரியாக வைத்து தலா 1000 கோடி நிதியினை பெறும். அதில் அம்பானியின் ஜியோ பல்கலைக்கழகமும் ஒன்று. நேரடியாக அல்லாமல் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் மூலம் போடப்படும் தூபமே இந்த கடித விவகாரம் என்று விமர்சிக்கப்படுகிறது. துணைவேந்தரின் இந்த அடாவடி நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டிய தமிழக அரசோ எதை குறித்தும் கவலையின்றி கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. நீட் தேர்வின் தாக்கம் இன்னும் குறையாத நிலையில் தமிழகத்தின் தலை சிறந்த அண்ணா பல்கலைக்கழகமும் ஏழை மாணவனுக்கான கதவினை மூடிக்கொண்டு விட்டால் மருத்துவத்தை தொடர்ந்து இனி பொறியியல் கல்வியும் ஏழை மாணவர்களுக்கு எட்டாத கனியாகிவிடும்.